ரஞ்சி கோப்பை கிரிக்கெட்டில் தொடர்ந்து கடைசி சுற்று லீக் ஆட்டங்கள் இன்று வியாழக்கிழமை முதல் தொடங்கியிருக்கிறது. இதன் ஒரு ஆட்டத்தில் தமிழ்நாடு ஜார்க்கண்ட் அணிகள் மோதுகின்றன. டெல்லி அணிக்காக நட்சத்திர வீரர் விராட் கோலி பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு களமிறங்குகிறார். அந்த அணி ரயில்வே அணிக்கு எதிராக களமிறங்குகிறது. விராட் கோலி கடைசியாக ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு உத்தரப்பிரதேசத்துக்கு எதிராக ரஞ்சி போட்டியில் விளையாடியிருந்தார். அதன் பிறகு தற்போது தான் களமிறங்க இருக்கிறார். கோலி டெல்லி அணிக்காக ஆட இருப்பது அணியின் பலத்தை அதிகரித்திருப்பதுடன் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. மேலும் உள்நாட்டு கிரிக்கெட்டுக்கு விராட் கோலி திரும்புவது டெல்லி கிரிக்கெட் சங்க நிர்வாகிகள் மற்றும் தொலைக்காட்சி ஆன்லைன் நேரலை ஒளிபரப்பாளர்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. கோலி ஆடும் போட்டி நேரில் பார்க்க ஆதார் கார்டு இருந்தால் போதும் என்று நுழைவுச்சீட்டு பெறலாம் என்கிற அறிவிப்பை என்று நிர்வாகிகள் கூறியிருக்கிறார்கள். இதே போல முதலில் கோலி ஆடும் போட்டி நேரலையில் ஒளிபரப்பு திட்டமிட்டதாக ஜியோ சினிமா ஒளிபரப்பாளர்கள் இப்போது நேரடி ஒளிபரப்புக்கான ஏற்பாடுகளை செய்து வருகின்றனர். இது தொடர்பாக டெல்லி மற்றும் மாவட்ட கிரிக்கெட் சங்கத்தின் டிடிசிஏ செயலாளர் அசோக் குமார் சர்மா தி இந்தியன் எக்ஸ்பிரஸிடம் பேசுகையில், முதல் நாளில் குறைந்தது பத்தாயிரம் பேர் கூடுவார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். கௌதம் கம்பீர் ஸ்டாண்டர்ட் பார்வையாளர்கள் திறந்திருக்கும். கேட் எண் பதினாறு மற்றும் பதினேழிலிருந்து ரசிகர்கள் நுழையலாம். டிடிசி உறுப்பினர்கள் மற்றும் விருந்தினர்களுக்காகவே கேட் எண் ஆறு திறந்திருக்கும். முதல் நாளுக்கு பத்தாயிரம் பேர் வருவார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். இது இலவச நுழைவு. ரசிகர்கள் தங்களின் ஆதார் அட்டையின் அசல் நகல் மற்றும் அதன் புகைப்பட நகலையும் கொண்டு வர வேண்டும். ரசிகர்களுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இது எந்த ஒரு சர்வதேச அல்லது ஐபிஎல் போட்டியைப் போலவும் இருக்கும் என்று அவர் கூறினார். ஜியோ சினிமாவின் தயாரிப்பாளர்கள் புதன்கிழமை போட்டிக்கான தங்கள் உபகரணங்களை சரி செய்து கொண்டிருந்தனர். ரோஹித் சர்மா மற்றும் யஷ்வி ஜெய்ஸ்வால் விளையாடிய மும்பை ஜம்மு காஷ்மீர் போட்டியில் நாங்கள் கொண்டிருந்த ஆர்வம் பைத்தியக்காரத்தனமானது. விராட் கோலி டெல்லியில் விளையாடுவதால் இந்த போட்டியிலும் அதே அளவு கவர்ச்சியை எதிர்பார்க்கிறோம். இது முற்றிலும் நமது உரிமை. விராட் போட்டிக்கு தன்னை கொண்டு வந்த தருணத்தில் நாங்கள் அழைப்பை எடுத்தோம் என்று ஜியோ அதிகாரி ஒருவர் தி இந்தியன் எக்ஸ்பிரஸிடம் கூறியிருக்கிறார். மேலும் பாதுகாப்பை பலப்படுத்துமாறு டெல்லி காவல்துறையிடம் கோரிக்கை விடுத்துள்ளதாக டிடிசிஏ செயலாளர் அசோக் குமார் சர்மா தெரிவித்திருக்கிறார். இது சாதாரண ரஞ்சி டிராபி போட்டியில்லை, எங்களது சீக் விளையாடிருக்கார். கோலியின் புனை பெயர். அடுத்த நான்கு நாட்களுக்கு கூடுதல் போலீஸ் பாதுகாப்புடன் எங்களுக்கு உதவுமாறு டெல்லி காவல்துறையிடம் கோரிக்கை விடுத்துள்ளோம். நாங்கள் எங்கள் சொந்த தனிப்பட்ட பாதுகாப்பையும் வைத்திருப்போம் என்று அவர் கூறினார். போட்டிக்கு முன் கோலிக்கு பாராட்டு தெரிவிக்க டிடிசிஏ திட்டமிட்டுள்ளதா என்று கேட்டதற்கு அவர் இது அவரது கடைசி போட்டி அல்ல, அப்படி எந்த திட்டமும் இல்லை என்று கூறினார். டெல்லியில் உள்ள அருண் ஜேட்லி மைதானத்தை அடைய சிறந்த வழி மெட்ரோ. அருண் ஜேட்லி ஸ்டேடியத்திற்கு அருகிலுள்ள மெட்ரோ நிலையம் டெல்லி கேட் ஆகும். கேட் எண் ஐந்து, கேட் எண் பதினாறு மற்றும் பதினேழிலிருந்து நூறு மீட்டர் தொலைவில் கூட இது பார்வையாளருக்கு திறக்கப்படும். விராட் கோலி கம்பேக் கொடுக்குற மாதிரி இந்த வந்து டெல்லி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார்னு சொல்லி எதிர்பார்க்குறோம். இதை பற்றி அப்டேட் தெரிஞ்சுக்க கண்டிப்பாக நம்ம அப்டேட் ஜங்ஷன் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.